இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சாதம் அண்ட் ஆனியன் புலாவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். பட்டை, கிராம்பு எல்லாமே அது தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, பிரியாணி பவுடர். அடுத்தது இங்கே இஞ்சி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பூண்டு, அடுத்தது வெங்காயம். நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கால் கிலோ போல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு, புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். ரொம்ப சிம்பிளாக நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி வெங்காயத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இங்கிட்டு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது மூணையும் நம்ம தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். கொத்தமல்லி, அடுத்தது புதினா, கருவேப்பிலை இதையெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை இந்த தட்டிலேயே நம்ம கொட்டிக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு இதையும் அரைச்சிக்கலாம். இதையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. அடுத்தது வெங்காயத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். வெங்காயத்தை போட்டாச்சு, இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் குக்கர் வச்சாச்சு. குக்கர் வந்து காயிட்டு நல்லா நம்ம வந்து இதில் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காயட்டும். காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, பூவு, நம்ம சோம்பு, இந்த பிரியாணி இலை எல்லாத்தையுமே நம்ம போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த விழுதையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுறலாம். வணங்கிருச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை நம்ம போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் இதையும் நம்ம கொட்டிக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயம் இதை நல்லா கிண்டிக்கலாம். நல்லா வணங்கட்டும். நல்லா நம்ம கிண்டிக்கலாம். இல்லை கொஞ்சம் நேரம் அப்படியே வணங்கட்டும். அரைச்சி வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இந்த சாறையும் இதோட கொட்டி கிண்டிக்கலாம். நல்லா வணக்கிடலாம்.
நான் இப்போ முக்கால் படி அரிசி எடுத்துருக்கேன். அதுக்கு போதுமான அளவு நம்ம எடுத்துருக்கிற ஜாமான் எல்லாம் போதுமான அளவு தான். இது கொஞ்சம் நல்லா வணங்கி வரட்டும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இதோட மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் நல்லா கிண்டிக்கலாம். இப்போ வந்து மசாலா பொருட்களையும் போட்டுக்கலாம். கரம் மசாலா, பிரியாணி பவுட்ரு, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இந்த இதையும் நம்ம போட்டுக்கலாம். மசாலா பொருட்கள்லாம் போட்டாச்சு. நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். வணங்கினதையும் நம்ம அரிசியை கொட்டி அதையும் நம்ம கிண்டிக்கலாம். அடுத்ததாக வந்து அரிசியை கொட்டிக்கலாம். முக்கால் படி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நல்லா கொட்டிக்கலாம். அரிசியை கொட்டியாச்சு. இதையும் நம்ம கிண்டிக்கலாம் நல்லா. இந்த அளவுக்கு நான் அரிசி எடுத்தேன். இதே அளவுக்கு தண்ணி வைக்கிறேன். இப்போ ஒரு படி தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னொரு படி தண்ணி ஊற்றணும். இன்னொரு படி தண்ணி, இது ரெண்டாவது படி தண்ணி ஊற்றுறோம். அவ்வளோதான். அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றியாச்சு. இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு நமக்கு தேவையான அளவு நம்ம உப்பை போட்டுக்கலாம். உப்பு இன்னும் போடலை, நம்ம இனிமேல் தான் உப்பு போட போகிறோம். முக்கால் படி அரிசிக்கு இந்த அளவு உப்பு போதுமானது. அவ்வளோதான். கிண்டி விட்டு மூடி வச்சிட வேண்டியதான். மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இதுக்கு சைடிஷ் வந்து முட்டை கிரேவி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குக்கர் வந்து மூடியாச்சு. மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. முட்டை கிரேவிக்கு முட்டை ஆறு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டத்தையும் கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக அப்படியே வகுந்து போட்டுக்கலாம். முட்டையை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ மசாலாவில் போட்டு நம்ம பரட்டி எடுத்துடலாம். மசாலாலாம் பரட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், பெப்பர் பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாமே போட்டு தான் கலந்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம பரட்டி எடுத்துடலாம். அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம பரட்டி எடுத்துடலாம் முட்டையை. மசாலாவில் முட்டையெல்லாம் முக்கி எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். முட்டை வந்து மசாலாவில் பரட்டி ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இது எண்ணெய் காஞ்சிகிட்ருக்கு. இந்த எண்ணெயில் போட்டு நம்ம பரட்டி எடுத்துடலாம். ஒரு ஒரு முட்டையாக போடலாம். ஒன்று ஒன்றா அப்படியே போட்டு நம்ம எடுத்துடலாம்.
அவ்வளோதான், நல்லா மசாலாலாம் சொதரட்டும். செத்த நேரம் அப்படியே எண்ணெயிலேயே வேகட்டும். நம்ம பெரட்டி பெரட்டி போட்டு எடுத்துருவோம். பிரியாணி ரெடி.